வணக்கம். நம்மளோட இந்த ஆழமான கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஒரு கட்டத்துல கேட்கிற ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நம்பிக்கை. இந்த ஒரு வார்த்தைக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய சக்தி இருக்கு. ஆனா ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, உங்க நம்பிக்கை எதுல இருந்து வருது? அது அன்பிலிருந்து பூக்கிற ஒரு மலரா, இல்ல பயத்திலிருந்து உருவாகிற ஒரு கவசமா? ஏன்னா பயம் கொடுக்கிற நம்பிக்கை நம்மளை காப்பாத்துற மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையில அது நம்மளை சுத்தி ஒரு சிறையை தான் கட்டுது. இந்த கேள்வியை மனசுல வச்சுக்கிட்டு நாம இன்னைக்கு மிர்தாத்தின் புத்தகத்தோட 29வது அத்தியாயத்துக்குள்ள போக போறோம். தன்னோட குரு சிறைப்பிடிக்கப்பட்ட பிறகு நம்பிக்கையோட விளிம்புல நிக்கிற சீடர்களோட கதையை நாம பார்க்க போறோம்.
கரெக்டா சொன்னீங்க. இந்த கதை வெறும் குரு சீடர் கதை இல்ல. இது ரெண்டு விதமான உலக பார்வைக்கு நடுவுல நடக்கிற ஒரு பெரிய மோதல்னே சொல்லலாம். ஒன்னு பாதுகாப்பு, கட்டுப்பாடு, பழமைன்னு சொல்ற சமாதத்தோட உலகம். இன்னொன்னு சுதந்திரம், புரிதல், மாற்றம்னு சொல்ற மிர்தாத்தோட உலகம். இந்த அத்தியாயத்தை நாம அலசும்போது ஒரு நிறுவனம் எப்படி பயத்தை வச்சு நம்பிக்கைய உருவாக்குது, ஆனா தனிப்பட்ட ஒரு மனிதனோட புரிதல் எப்படி பயத்தையே உடைச்சு உண்மையான சுதந்திரத்தை கொடுக்குதுங்கிறத ரொம்ப தெளிவா பார்க்க போறோம்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். கதை நடக்கிற இடம் ஒரு மடாலயம். ஆனா அது மடாலயம் மாதிரியே இல்ல. மிர்தாத் கைது செய்யப்பட்ட பிறகு அந்த இடமே ஒரு உறைஞ்சு போன பனிக்கட்டி மாதிரி இருக்கு. வெளியில கடும் குளிர், உள்ளுக்குள்ள அதைவிட மோசமான ஒரு விரக்தியான குளிர். சீடர்கள் மனதளவுல ரெண்டா பிரிஞ்சு கிடக்குறாங்க. ஒரு பக்கம் குரு நிச்சயம் திரும்பி வருவார்னு ஒரு சின்ன நம்பிக்கையை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க.
ஆமா, இன்னொரு பக்கம் எல்லா நம்பிக்கையும் போயிடுச்சு, இனிமே எதுவும் நடக்காதுன்னு சந்தேகத்துல மூழ்கி போனவங்க. இந்த ரெண்டு குழுவுக்கும் நடுவுல ஒருத்தர் இருக்காரு. அந்த மடாலயத்தோட தலைவர் சமாதம். அவர் இவங்கள நல்லா பாத்துக்கிறாரு. நல்ல சாப்பாடு, சூடான நெருப்பு, அருமையான மதுன்னு எல்லா வசதிகளையும் செஞ்சு தர்றாரு. ஆனா எதுவுமே அவங்க கிட்ட ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தல. சாப்பிட்ட சாப்பாடு செரிக்கல, குடிச்ச மது போதை தரல, அந்த நெருப்பு உடம்புக்கு சூட்ட தரல.
இது பார்க்கறதுக்கு ஒரு சாதாரண விஷயமா தெரியுது. ஆனா இதுக்குள்ள ஒரு ஆழமான உளவியல் இருக்குல்ல. மேலோட்டமா பார்த்தா சமாதம் ரொம்ப அன்பா அக்கறையா நடந்துக்கிற மாதிரி தெரியுது. ஆனா அவரோட அன்பு ஏன் அவங்கள சென்றடையல?
இதுதான் இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அவங்களோட தேவை உடம்பு சம்பந்தப்பட்டது இல்ல, அது ஆன்மா சம்பந்தப்பட்டது. சமாதம் கொடுக்கற இந்த வசதிகள் எல்லாம் அவங்க மனசுல இருக்கிற வெற்றிடத்தை நிரப்ப முயற்சி பண்ற ஒரு போலித்தனம். ஒரு ஆழமான துக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நீங்க எவ்வளோதான் நல்ல சாப்பாடு கொடுத்தாலும் அது அவங்களுக்குள்ள போகாது. ஏன்னா அவங்களோட பசி வேற. சமாதத்தோட இந்த பாதுகாப்புங்கிற போர்வை அவங்கள இன்னும் அதிகமா மூச்சு திணற வைக்குது. இதுதான் நிறுவனமயமாக்கப்பட்ட கட்டுப்பாட்டோட முதல் படி. ஆன்மாவின் தேவைய உடல் தேவைகளை கொண்டு திசை திருப்புவது.
பல நாட்கள் இப்படியே போனதுக்கு அப்புறம் சமாத அந்த மௌனத்தை உடைக்கிறார். அவர் ஒரு பெரிய உரையை நிகழ்த்துறார். அவர் சொல்றாரு, நான் மிர்தாத்தை வெறுக்கல, அவருக்காக நான் வருத்தப்படுறேன். அவரோட கனவுகள் எல்லாம் வானத்துல கோட்டை கட்டுற மாதிரி, அது ஆபத்தானது, நடைமுறைக்கு சரி வராதுன்னு சொல்றாரு.
அந்த உரையில அவர் பயன்படுத்துற வார்த்தைகளை கவனிங்க.
நான் உங்க தந்தை மாதிரி இத்தனை வருஷமா உங்களை பாதுகாத்தேன். நம்ம கிட்ட அமைதி இருந்துச்சு, செல்வம் இருந்துச்சு. வெளியிலிருந்து வந்த ஒருத்தர் அதை ஏன் கெடுக்கணும்னு கேக்குறார். இங்க அவர் தன்னை ஒரு பாதுகாவலனாகவும் மிர்தாத்த ஒரு ஆபத்தான சக்தியாகவும் சித்தரிக்க பாக்குறாரு. கையில இருக்கிற ஒரு பறவைய விட்டுட்டு மரத்துல இருக்கிற 10 பறவைக்கு ஆசைப்படலாமான்னு ஒரு பழமொழிய சொல்லி தன்னோட செயலை நியாயப்படுத்த பாக்குறார்.
ஆமா, அவர் வெளிப்படையாவே ஒத்துக்கிறார். நான் தான் அரசர் பெத்தார மிர்தாத்துக்கு எதிரா தூண்டிவிட்டேன். ஆனா அதை நான் செஞ்சது இந்த மடாலயத்தையும் உங்களையும் காப்பாத்துறதுக்கு தான்னு சொல்றார். இதையெல்லாம் பேசி முடிச்சிட்டு ஒரு குழந்தை மாதிரி தேம்பி தேம்பி அழுகிறார்.
அந்த அழகை, அதுதான் அவரோட கடைசி ஆயுதம். அது உண்மையான வருத்தத்துல வர்ற கண்ணீர் இல்ல. அது ஒரு விதமான, எப்படி சொல்றது, இமோஷனல் மேனிப்புலேஷன். தன்னை ஒரு பலவீனமான தியாகம் செஞ்ச ஒருத்தரா காட்டி மத்தவங்களோட அனுதாபத்தை பெற முயற்சி பண்றார். நான் செஞ்சது தப்புதான், ஆனா உங்க நல்லதுக்கு தான் செஞ்சேன்னு சொல்றது மூலமா சீடர்களை குற்ற உணர்ச்சிக்குள்ள தள்ள பாக்குறார். இது அதிகாரத்துல இருக்கிறவங்க அடிக்கடி பயன்படுத்துற ஒரு தந்திரம். தங்களோட கட்டுப்பாட்டை இழக்கும்போது தங்களை பாதிக்கப்பட்டவங்க மாதிரி காட்டிக்க முயற்சி பண்ணுவாங்க.
ஆனா ஒரு நிமிஷம், நாம சமாதான் பார்வையிலிருந்து யோசிச்சு பார்க்கலாம். அவர் ஒரு பழைய அமைப்பை பாதுகாக்க நினைக்கிறார். பல வருஷமா இருந்த ஒரு பாரம்பரியத்தை மிர்தாத்தோட புரட்சிகரமான கருத்துக்கள் உடைச்சிடும்னு பயப்படுறார். ஒரு விதத்துல மாற்றத்தை கண்டு அஞ்சுகிற ஒரு சராசரி மனிதனோட பிரதிநிதியா அவரை பார்க்கலாமா?
நிச்சயமா, அது ஒரு அருமையான பார்வை. சமாதம் ஒரு கெட்டவர்னு நாம முத்திர குத்த தேவையில்லை. அவர் மாற்றத்தை எதிர்க்கிற ஒரு மனநிலையோட குறியீடு. இருக்கிறது அப்படியே இருக்கட்டும், புதுசா எதையும் முயற்சி பண்ணி ஆபத்துல மாட்டிக்க வேண்டான்னு நினைக்கிற மனநிலை. இந்த மனநிலை நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கும். ஆனா ஆன்மீக வளர்ச்சிங்கிறது இந்த பாதுகாப்பான வட்டத்தை விட்டு வெளியே வர்றதுல தான் இருக்குன்னு இந்த கதை சொல்லுது. சமாதோட அழுகைக்கும் பேச்சுக்கும் எந்த பலனும் கிடைக்கல. அந்த மடாலயத்தோட மௌனம் இன்னும் கனமாகுது. ஆனா அந்த மௌனத்தை ஒரு பேச்சு உடைக்கல, ஒரு இசை தான் உடைக்குது.
ஆமா, அங்கதான் கதை ஒரு அழகான திருப்பு முனையை எடுக்குது. ஒரு நாள் காலையில சமோராங்கிற சீடர் தன்னோட யாழை எடுத்து ஒரு சோகமான பாடலை வாசிக்க ஆரம்பிக்கிறார். எனது யாழின் பனி சூழ்ந்த இதயத்தின் கனவை பனி மூடிவிட்டதே. எனது யாழின் கனவை மீட்டுக் கொண்டு வரும் கை எங்கே இருக்கின்றது? பெத்தாரின் பாதாளச் சிறையில்னு பாடுறார்.
அந்த பாட்டு அதுவரைக்கும் உள்ளுக்குள்ள அடக்கி வச்சிருந்த எல்லாருடைய துக்கத்தையும் ஒரு அணை உடைஞ்ச மாதிரி வெளியே கொண்டு வருது. அது ஒரு தூண்டுகோலா அமையுது. அந்த உணர்ச்சி பெருக்கோட வெளிப்பாடா மிக்கா என்கிற இன்னொரு சீடர் எனக்கு மூச்சு முட்டுதுன்னு கத்திக்கிட்டே கதவு திறந்து வெளியே ஓடுறார்.
அந்த ஒரு வரி, எனக்கு மூச்சு முட்டுது, அது எவ்வளவு சக்தி வாய்ந்தது. அவர் வெறும் அந்த அறைக்குள்ள மூச்சு முட்டுறதா சொல்லல, அந்த மடாலயத்தோட ஒட்டுமொத்த சூழலும் சமாதத்தோட கட்டுப்பாடும் அவரை மூச்சு திணற வைக்குதுங்கிறத தான் சொல்றாரு.
அவங்க வெளியே ஓடினதும் அந்த சூழலே தலைகீழா மாறுது. உள்ள இருந்த இருட்டு, குளிர், விரக்திக்கு நேர்மாறா வெளியில கதகதப்பான சூரிய ஒளி, பனிமூடின மலைகளோட பிரம்மாண்டமான காட்சி, காத நிரப்புற ஒரு முழுமையான அமைதி.
இது ஒரு மிக ஆழமான குறியீடு. மடாலயங்கிறது சமாதத்தோட பயம் மற்றும் கட்டுப்பாட்டால உருவான ஒரு செயற்கையான உலகம். அது பாதுகாப்பானதா தெரியலாம், ஆனா அது ஆன்மாவை சிறைப்படுத்துது. அதிலிருந்து வெளியேறி இயற்கையோட இணைஞ்ச அந்த ஒரு நொடியில தான் அவங்க உண்மையான சுதந்திரத்தை உணர்றாங்க. அப்போ மிக்காயான் சொல்றார், ஆ, வெறும் மூச்சு விடுவதும் கூட இவ்வளவு நல்லா இருக்கு. அந்த வரிதான் இந்த கதையோட சாராம்சத்துல ஒண்ணு.
ஆமா, நாம தினமும் ஆயிரக்கணக்கான முறை மூச்சு விடுறோம். ஆனா அதை நாம உணர்றதே இல்ல. அவங்களுக்கு அந்த ஒரு நொடியில மூச்சு விடுறதோட ஆனந்தமே ஒரு பெரிய ஞானோதயம் மாதிரி இருந்திருக்கும். அந்த சுதந்திரமான உயிரோட்டமான சூழல்ல தான் அவங்க தூரத்துல ஒரு கரும்புள்ளிய பாக்குறாங்க. அது மெதுவா அவங்கள நோக்கி வருது.
முதல்ல அது என்னான்னு தெரியல. அப்புறம் அது ஒரு மனித உருவம்னு தெரியுது. அத பார்த்ததும் மிக்காயான் உணர்ச்சி வசப்பட்டு கத்துறாரு, அது அவர்தான், அது அவர்தான்னு. ஆமா, அது மிர்தாத். அவரோட வருகை ரொம்ப கம்பீரமா வர்ணிக்கப்பட்டிருக்கு. நிமிர்ந்த தலை, கருண வழியிற கண்கள், காத்துல அசைற ஆடன்னு. அவரை பார்த்ததும் மிக்காயான் அவர் கால்ல விழுந்து ஒரே நேரத்துல சிரிக்கிறார், அழுகிறார். அப்புறம் சொல்றார், இப்ப நான் என்னோட ஆத்மாவை எனக்குள்ள திரும்ப பெத்துக்கிட்டேன்னு. பாருங்க, ஒரு குருவோட வருகை இழந்த ஆன்மாவை மீட்டு கொடுக்கறதுக்கு சமமா பார்க்கப்படுது.
மிர்தாத் ஒவ்வொருத்தரையா கட்டி அணைச்சு நம்பிக்கையோட முத்தத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், இனி சந்தேகம் உங்க தலையணையில கூடு கட்டாதுன்னு சொல்றார். அவரோட வார்த்தைகள் ஒரு மந்திரம் மாதிரி அவங்களுடைய எல்லா சந்தேகங்களையும் அந்த நொடியில நீக்குது. இப்போ அவங்க மடாலயத்துக்கு திரும்பி போறாங்க. அங்கதான் அசல் நாடகமே நடக்க போகுது.
ஆமா, மடாலயத்துக்குள்ள சமாதம் ஒரு செல்ல மாதிரி உறைஞ்சு போய் உட்கார்ந்திருக்காரு. மிர்தாத் உள்ள நுழைஞ்சதும் அவரை பார்த்ததும் சமாதத்தோட உடம்பு தலையிலிருந்து கால் வரைக்கும் நடுங்குது. அவர் பயத்தோட உச்சத்துக்கு போறாரு. திடீர்னு தன்னோட இருக்கையிலிருந்து எழுந்து தரையில மண்டிட்டு அப்படியே ஊர்ந்து வந்து மிர்தாத்தோட காலை புடிச்சுக்கிட்டு நானும் நம்புகிறேன்னு சொல்றாரு.
இதுதான் நம்ம ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கான இடம். பயத்தினால் வருகிற ஒரு நம்பிக்கை. சமாதம் சொல்றார், நானும் நம்புகிறேன்னு. ஆனா மிர்தாத் அதை ஏத்துக்கல. ஏன்?
ஏன்னா மிர்தாத் அந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கிற உணர்ச்சிய பாக்குறாரு. அவர் சொல்ற பதில் இந்த அத்தியாயத்தோட இதயம். அவர் சொல்றார், சமாதத்தோட நாக்கு நானும் நம்புகிறேன்னு சொன்னது பயத்தனாலதான். பயம்ங்கிற ஆளை அடிக்கும்போது உருவாகிற நம்பிக்கை கடல்ல வர்ற நொர மாதிரி தான். அந்த அலை இருக்கிற வரைக்கும் நுரையலுக்கும், அலை போனதும் நுரையும் காணாம போயிடும். அதுக்குன்னு ஒரு பழம் கிடையாது. எவ்வளவு ஆழமான ஒரு ஒப்பீடு.
பயத்தின் நுரை கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு. அப்போ உண்மையான நம்பிக்கை எதிலிருந்து வரும்னு அவர் சொல்றார்.
அங்கதான் அடுத்த முக்கியமான வரிய சொல்றாரு. உண்மையான நம்பிக்கைங்கிற மலர் அன்புங்கிற செடியில மட்டும்தான் பூக்கும். அதோட கனிதான் புரிதல். இதை விட தெளிவா நம்பிக்கைக்கும் புரிதலுக்கும் உள்ள தொடர்பை விளக்க முடியாது.
பயம் உங்களை நம்ப வைக்கலாம், ஆனா அன்பு மட்டும்தான் உங்களை புரிய வைக்கும். தொடர்ந்து அவர் சொல்றாரு, கடவுளை பார்த்து உங்களுக்கு பயம் இருந்தா நீங்க கடவுளை நம்பலன்னு தான் அர்த்தம். இது நம்ம எல்லாருமே நம்மளை கேட்டுக்க வேண்டிய கேள்வி. நம்மளோட வழிபாடு, பிரார்த்தனை எல்லாம் அன்பின் வெளிப்பாடா, இல்ல நரகத்துக்கு போயிடுவோமோங்கிற பயத்தோட வெளிப்பாடா?
இந்த வார்த்தைகளை கேட்டதும் அவமானத்துல கூனி குறுகி போறார் சமாதம். ஒருவேளை அவர் தன் தவற்றை உணர்ந்து மிர்தாத்க்கு ஏதாவது சேவை செய்ய நினைக்கிறார் போல. மிர்தாத்க்கு உணவு கொண்டு வர அனுமதி கேட்கிறார். ஆனா மிர்தாத் அதையும் மறுத்துடுறார்.
ஆமா, மறுத்துட்டு சொல்றார், உங்க வாழ்க்கை ஒரு நீங்காத பனிக்கால மாதிரி ஆகிடுச்சு, நான் வாழ்வோட சகுனமா வந்திருக்கேன்னு சொல்லி அவர் அந்த போலித்தனமான உறக்கத்திலிருந்து எழும்பச் சொல்றார். இப்போ எல்லா சீடர்களோட மனசுலயும் ஒரு கேள்வி இருக்கு. அத பெண்ணோங்கிற சீடர் கேட்க தயங்கி நிக்கிறார். எப்படி நீங்க அந்த பாதாள சிறையிலிருந்து தப்பிச்சு வந்தீங்க?
அந்த கேட்கப்படாத கேள்வியை மிர்தாத் புரிஞ்சுக்கிறார். அவர் கொடுக்கிற பதில் தான் இந்த கதையோட உச்சக்கட்டம். அது எல்லாரோட எதிர்பார்ப்பையும் உடைக்கிற ஒரு பதிலா இருக்கு. அவர் சொல்றார், பெத்தாரோட பாதாள சிறை ஒரு சிறையே கிடையாது, அது ஒரு கோயிலா மாறிடுச்சு.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, என்ன சொல்றாருன்னு. அவர் சண்டை போடல, தப்பிக்கல, அந்த இடத்தையே மாத்திட்டார். தொடர்ந்து சொல்றாரு, பெத்தாருங்கிற அரசன் இப்ப அரசனாவே இல்ல, அவர் ஒரு புனித யாத்ரீகரா மாறிட்டார். அங்க ஒலிச்ச சங்கிலிகளோட சத்தம் தெய்வீக இசையா மாறிடுச்சு.
என்ன சொல்றீங்க? அவர் சிறைய உடைக்கல, சிறை பிடிச்சவனோட மனசை உடைச்சிருக்காரு. இது எப்படி சாத்தியம்?
அதுக்குத்தான் அவர் கடைசி வரிய சொல்றாரு. புனிதமான புரிதலுக்கு எதுவுமே அற்புதம் இல்ல, ஏன்னா அந்த புரிதலே ஒரு பெரிய அற்புதம். அதாவது அவர் மந்திரம் செஞ்சு எதையும் மாத்தல, தன்னோட புரிதல் மூலியமா, அன்பின் மூலியமா அந்த ராஜாவோட மனதையே மாத்திட்டார். ராஜாவோட பார்வை மாறினதும் அவருக்கு அந்த சிறை சிறையா தெரியல, சங்கிலி சங்கிலியா தெரியல. மிர்தாத் புறச்சூழலை மாத்த முயற்சி பண்ணல, அக பார்வைய மாத்திட்டாரு. இதுதான் உண்மையான ஆன்மீக சக்தி.
இந்த செய்தி, அதாவது அரசனே மாறிட்டாருங்கிற செய்தி சமாத மேல ஒரு இடி மாதிரி விழுது. ஏன்னா அவரோட மொத்த அதிகாரமும் பாதுகாப்பும் அந்த அரசனோட அதிகாரத்தை சார்ந்து தான் இருந்துச்சு. அந்த அடித்தளமே சரிஞ்சிடுச்சுன்னு தெரிஞ்சதும் அவருக்கு வலிப்பு வந்து மயங்கி விழுந்துடுறாரு.
கரெக்ட். அவரோட பயத்தை அடிப்படையாக கொண்ட உலகம் அந்த ஒரு நொடியில நொறுங்கி போயிடுச்சு. ஆக இந்த அத்தியாயம் நமக்கு கத்துக் கொடுக்கறது இதுதான். உண்மையான பலம் சூழ்நிலைகளை மாற்றுவதில் இல்லை, அந்த சூழ்நிலைகளைப் பற்றிய நமது புரிதலை மாற்றுவதில் இருக்கு. அன்பிலிருந்து பிறக்கிற நம்பிக்கைக்கும் புரிதலுக்கும் சிறைய கூட கோயிலாக்குற சக்தி இருக்கு. ஆனா பயத்திலிருந்து வர நம்பிக்கை அரண்மனைய கூட நமக்கு ஒரு சிறையா மாத்திடும்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. மிர்தாத் சொல்றார், புனிதமான புரிதலே ஒரு அற்புதம்னு. நம்ம வாழ்க்கையில நாம ஒரு சிறைன்னு நினைக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஒரு பிடிக்காத வேலை, ஒரு சிக்கலான உறவு, இல்ல நம்மள நாமே ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்கிக்கிற ஒரு மனநிலை. அப்படிப்பட்ட ஒரு சிறைய புரிதலுங்கிற அற்புதத்தை வச்சு ஒரு கோயிலா மாத்த முடியுமா? எந்த சங்கிலிகளோட ஓசையை நாம தெய்வீக இசையா கேட்க ஆரம்பிக்கலாம்?